அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்குறோம்னா, மதுவில்லா கொண்டாட்டம், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். பொதுவாக அந்நிய காலகட்டத்திலேருந்து இது வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, ஒரு விழா காலம் வந்து ஒரு நாளுங்கிழமை ஒரு விசேஷம் அப்படின்னா நம்ம வந்து குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணாங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து கோயில், பீச்சு, பார்க் அந்த மாதிரி வந்து அவங்க குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் விடுமுறை கிடைச்சா அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இன்னைய காலகட்டம் எப்படின்னா, விழா காலம் அப்படின்னு சொன்னாலே சரி, இப்போ வந்து எடுத்துக்க நாளைக்கு தீபாவளி, விழா கால கொண்டாட்டம்னு சொன்னாலே நம்ம முதல் கட்டமாக எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, எல்லாருமே வந்து மது போதைக்கு அடிமையாயிடுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து அந்த அந்த நாளே வந்து ஒரு விசேஷ நாள் வந்து முழுக்க முழுக்க வந்து வீணாகுது. அவருக்கு மட்டும் வீணாகுது இல்லை, அவர் சுற்றி இருக்க ஒரு குடும்பங்களும் சரி, அந்த இருக்க அக்கம் பக்கம் எல்லாருக்குமே இந்த மது போதை, அவர் தனிப்பட்ட ஒரு நபர் வந்து குடிக்கிற ஒரு மது போதையால இந்த மாதிரி மொத்தமாகவே வீணாகுது. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டா மது போதைக்கு இந்த தீபாவளி நாள் அதுவுமா வந்து யாருக்கும் வந்து ஸ்டாக் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால என்ன பண்ண கூடுதலாக வந்து மது விற்பனை அதிகமாகணும்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இது முடிஞ்சோடனே, தீபாவளி முடிஞ்சோடனே தமிழ்நாட்டில் மது விற்பனை எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அதிகமாக மது விற்பனைன்ற மாதிரி போடுவாங்க. இப்போ இதனா நாளாவ நாளாவ அன்னைக்கு வந்து ஒரு பெரியவங்க ஒரு 50 வயசு 60 வயசு குடிச்ச காலம் போய் இன்னைக்கு சின்ன பையன்லேருந்து எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மது போதையினால வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முதல் கட்டமாக சீரழிஞ்சிட்டு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், மது போதையை தவிர்ப்போம். மது போதையை தவிர்த்து பண்டிகையை நம் குடும்பத்தோடு நலமா இருக்கணுன்றத இந்த காணொலி மூலமா நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.